ஜெர்மனியில் செயற்பாட்டு ஓய்வூதியம் என்ற புதிய விதியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்கள் வரி செலுத்தாமல் மாதத்திற்கு இரண்டாயிரம் யூரோக்கள் வரை சேமிக்க முடியும். இந்த திட்டம் சட்டப்பூர்வ ஓய்வூதிய வயதை அடைந்து இன்னும் வேலை செய்ய விரும்புபவர்களுக்கு ஆனது. தற்போது ஓய்வு பெற்றவர்கள் வேலை செய்து பணம் சம்பாதிக்கலாம் என்ற போதிலும் அவர்கள் கூடுதல் வருமானம் அனைத்திற்கும் வரி செலுத்த வேண்டும். புதிய விதி அந்த வருமான வரியில் இருந்து ஒரு பகுதியை விலக்கும். இதன் மூலம் சான்சலர் பிரெட்ரிக் மெர்ஸும் அவரது அரசாங்கமும் ஓய்வு பெற்ற பிறகும் மக்கள் தொடர்ந்து வேலை செய்வதை எளிதாக்க விரும்புகின்றனர். வேலை சந்தையில் நிலைத்திருக்க விரும்பும் வயதானவர்களுக்கு அதிக சுதந்திரம் அளித்து வெகுமதி அளிப்பதே இந்த யோசனையாகும். அத்துடன் ஓய்வு பெற்றவர்கள் தங்களது பழைய வேலைக்கு திரும்புவதை தடுக்கும் விதியை நீக்கவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளனர். இந்த நிலையில் பெரும்பாலான வயதானவர்கள் பணத்திற்காக மட்டும் வேலை செய்வதில்லை என்றும் தங்கள் காலத்தை வினைத்திறனாக கடத்தவே அவர்கள் வேலை செய்ய விரும்புவதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆயுட்காலத்திற்கு ஏற்றவாறு ஓய்வூதிய வயதை மாற்றுவது அமைப்புக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்று அவர்கள் நம்புகின்றனர். இதேவேளை செயற்பாட்டு ஓய்வூதியம் நடைமுறைக்கு வரப்போகும் திகதி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஆனால் அது தற்போதைய கூட்டணி ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாகும். இது ஏற்கனவே அதிகாரப்பூர்வ ஓய்வூதிய வயதை எட்டியவர்களுக்கு மட்டுமே பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது.